மாற்றுத்திறனாளிகளுக்கு இது மிக மிக சிறப்பான செய்தின்னு சொல்லலாம். ஏன்னா புதிய அப்டேட்டில் UDID card certificate download பண்ணுறது, அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் பார்க்குறது எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு உங்ககிட்ட இருக்கிற மொபைல்லையே ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் UDID அது மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா swavalambancard.gov.in இப்படின்னு இருக்கும். அந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா அப்ளை now அப்படின்னு இருக்கும். அதில் நீங்கள் புதிய UDID card apply பண்ணிக்கலாம். ஆனால் நாம் இப்போ பார்க்க போகிறது ட்ராக் your application பயன்படுத்தி நம்மளுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் பார்க்க போகிறோம். இதில் ட்ராக் your application இருக்குது. அதுக்கு கீழே UDID number, mobile number, enrolment number, Aadhaar number, இப்படி மொத்தம் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த நம்பர் தான் கொடுக்கணும். UDID number அப்படிங்கிறது அப்டேட் ஆன பிறகு வர்றது. என்ரோல்மெண்ட் நம்பர் அப்படிங்கிறது நம்ம அப்ளை பண்ணுறோம் இல்லையா, அப்பயே வந்துடும் அந்த நம்பர். மொபைல் நம்பருங்கிறது எப்பயும் இருக்கும், இல்லைன்னா ஆதார் நம்பர். இதில் எதை செலக்ட் பண்ணுறீங்களோ கரெக்டாக அந்த நம்பர் தான் இந்த கீழே இந்த பாக்ஸில் கொடுக்கணும். இதுதான் வந்து புதுசாக நமக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கிற வெப்சைட்டு. இது ஈஸியாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதே மாதிரி உங்களுடைய UDID card சர்டிஃபிகேட்லாம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆதார் நம்பர் வச்சு நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்குறது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா மற்ற நம்பர்லாம் வச்சு நீங்கள் ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது அதுக்கான டீட்டெயில்ஸ் மட்டும்தான் ஷோ ஆகும். ஆனால் ஆதார் நம்பர் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்தினால 2 தடவை பதிவு பண்ணியிருந்தா கூட அதில் காமிச்சிரும். அதனால் ஆதார் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் கொடுத்து சப்மிட் கொடுங்க. இப்போது இந்த இடத்துல பாருங்கள், அவங்களுடைய பெயர் இருக்குது. அப்டேட் ஆனதுக்கப்புறம் UDI number வந்துடும். இதில் அப்ளிகேஷன் நம்பர் இருக்குது, இதுதான் முக்கியமான நம்பர். அப்புறம் ஆதார் நம்பர் லாஸ்ட் நம்பர் இருக்குது, 4 நம்பர், மொபைல் நம்பர். இப்போ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ன நிலவரம் இருக்குதுன்னு லாஸ்ட்டில் இருக்குது. இப்படி உங்களுடைய ஆதார் நம்பர் பயன்படுத்தி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அது இல்லாமல் 2 தடவை பதிவு பண்ணியிருந்தால் கூட அதுலேயே காமிச்சிடும். இப்போ தான் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால சப்மிட்டடில் இருக்குது. ஆனால் மறுபடியும் ஒரு வாரம் கழித்து அதே ஆதார் நம்பர் டிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் கொடுத்து சப்மிட் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா அதில் என்ரோல்மெண்ட் நம்பர் வந்து இல்லையா, அந்த நம்பர் வச்சு கூட நீங்கள் ஸ்டேட்டஸ் பார்க்கலாம். இந்த UDID card பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிடுச்சு. அதனால் UDID நம்பரும் வந்துடுச்சு. இந்த இடத்துல UDID card டிஸ்பேச்சுடுன்னு வந்துடுச்சு. அதாவது உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க, அல்லது UDID card ஜென்ரேட்டர்னு போட்டுட்டு பிரிண்ட்டுன்னு கூட கொடுத்துருப்பாங்க. அப்படி இருந்ததுன்னா நீங்கள் UDID card print எடுத்துக்கலாம். இப்போ ஜென்ரேட் ஆனதுனால UDID card print எடுக்கலாம். அதுக்கு PWD login அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய UDID கார்டும் சர்டிஃபிகேட்டும் இதில் தான் நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம். இப்போ என்ரோல்மெண்ட் நம்பர், UDID number ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் அப்படியேவும் டைப் பண்ணலாம், கேலண்டர் வழியாகவும் நீங்கள் எடுத்து கொடுத்துட்டு இந்த கேப்சா கோடு என்டர் பண்ணி லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த இடத்துல வந்துடும். அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் டிஸ்பேச்சடு. அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா download your e disability certificate இருக்குது. அதுக்கப்புறம் டவுன்லோடு your UDID கார்டுன்னு இருக்குது. இப்போ first time download your e disability சர்டிஃபிகேட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கொஞ்ச நேரம் லோட் ஆகும். இப்போது டவுன்லோட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் டவுன்லோடு கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். இப்போது டவுன்லோடு your UDID card அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அதை செலக்ட் பண்ணிவிட்டு நம்மளுடைய UDID card வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா இது மாதிரி வரும். டவுன்லோடு கொடுத்துட்டிங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு இதில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது UDID card certificate வந்து பாருங்கள், இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ செலக்ட் பண்ணிங்கன்னா இதுதான் உங்களுடைய UDID கார்டோட சர்டிஃபிகேட், மெடிக்கல் சர்டிஃபிகேட் இதுதான். இதே மாதிரி நீங்களும் இதே மாதிரி UDID card application status பாருங்கள். ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி UDID card சர்டிஃபிகேட்லாம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் UDID சம்மந்தமாக நிறைய வீடியோ இருக்குது, அதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.